வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாங்காய் பச்சை சட்னி, அதாவது அடுப்பு தேவையில்ல, எதுவுமே வதக்க வேண்டாம், சிம்பிளாக ஒரு மாங்காய் வச்சு, அதாவது ஒரு பச்சை மாங்காய் சட்னி. இந்த சட்னியை வச்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 தோசை வந்து டக்கு டக்கு டக்குன்னு சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு சட்னியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இன்க்ரீடியன்ஸுமே வந்து ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான். ஒரு பச்சை மாங்காய், நல்ல புளிப்பு மாங்காய் ஒரு பாதி எடுத்துக்கோங்க. இதுக்கு காரம் கண்டிப்பாக கூட இருக்கணும். ஒரு 4-5 பச்சை மிளகாய், ஒரு 2 தேங்காய் பத்தை, புதினா, கொத்தமல்லி, அவ்வளோதாங்க. சூப்பரான ஒரு சட்னி. ஸோ இந்த தேங்காய் பத்தையை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மிக்ஸி ஜாரில் நம்ம அப்படியே போட்டு அரைக்க முடியாது. அடுத்து பச்சை மிளகாய் உடச்சி போட்டுக்கலாம், இல்லை அப்படியே போட்டுக்கலாம். இந்த மாங்காவுமே நம்ம பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ மாங்காய் பார்த்திங்கன்னா நல்லா பச்சையாக இருக்கணும், பழுத்திருக்கக்கூடாது. இது கலர் வந்து அந்த மாதிரி இருக்குது, ஆனால் நல்லா பச்சைத்தன்மை வாய்ந்ததாக இருக்குது. ஒரு ஹேண்ட்ஃபுல் அளவுக்கு, அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் வாஷ் பண்ணிவிட்டு சேர்க்குறோம். உப்பு போட்டு அரைக்கிறோங்க, அவ்வளோதாங்க. நல்ல ஒரு வாசனை, அதை புதினா கொத்தமல்லிக்கே உரிய ஒரு வாசனை, புளிப்போட புளிப்பு சுவையோட இதில் தேங்காய் சேர்க்கும்போது அந்த தேங்காய்க்குக்கான ஒரு நறுமணம். ஸோ இது எல்லாமே சேர்த்து உப்பு போட்டு அரைச்சி எடுக்கும்போது அந்த சட்னி பார்த்திங்கன்னா துவையல்னு சொல்லலாம், சட்னின்னு சொல்லலாம். இதை பார்த்திங்கன்னா ஒரு தயிர் சாதத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். தோசை மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஒரு பேப்பர் ரோஸ்ட்டு, கீ ரோஸ்ட்டு ஊற்றி சாப்பிட்றதுக்கும் இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு இட்லிக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு, ஒரு வெரைட்டி ரைஸ்க்கு துவையலாக வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்திக்குள்ளே ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி ஆல் இன் ஒன் சட்னின்னு கூட நம்ம இதை சொல்லலாம். ரொம்ப சூப்பரான டேஸ்டியான சட்னியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இது வந்து அடுப்பில் போட்டு வதக்கி அரைக்கணும்னு அவசியமும் இல்லை. ஸோ யார் வேணாலும் ஈஸியாக, சிறு பிள்ளைங்க கூட இதை அரைச்சி மிக்ஸி ஜாரில் தான் நம்ம போட்டு அரைக்க போகிறோம். அரைச்சி உப்பு போட்டு எடுக்க போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.